அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷாஹ் வலியுல்லா ஃபிக்ஹ் அகாடமி அவங்கள்ட்ட ஒரு ஆலிம், அவர் தான் அந்த ஃபத்வாவை எழுதி கேட்குறாரு. அவர் முஸ்தஃப்தி மஷ்கூர் ஆலிம் சித்தீகி, மும்பை, மகாராஷ்டிரா. ஃபத்வா கேட்டிக்கிற டேட் எப்போன்னு சொன்னால், சஃபர் மாதம் 25ஆம் போறையில், இங்கிலீஷ் கணக்குப்படி ஆகஸ்ட் 20, 2025. அந்த அவர் கேட்டிக்கிற இஸ்திஃப்தாவுடைய சுருக்கம் என்னன்னு சொன்னால், அவர் செல்றாரு, என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தப்லீகுடைய ஒரு தலைவராக இருக்கிற மௌலானா சாத் அவங்க எங்களுக்கு மத்தியில் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. தாருல் உலூம் தேவ்பந்த் அவர் விஷயத்தில் ஃபத்வா கொடுத்த பின்னாலேயும் அவர் சில விஷயங்கள் இருந்து ருஜூ பண்ணினார். இருந்தாலும் இன்னும் இன்னும் பயங்கரமான வழிகெட்ட பயான்களை அவங்க பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. அதனால் மௌலவி சாத் சாப் அவங்களோட முஹிப்பீன்கள் அவரோட தவறான பயான்களை ஒவ்வொரு இடங்களாக போய்த்து அதை பேசுகிறாங்க, அதை பரப்புகிறாங்க. அதனால் உம்மத்தில் ஒரு பெரும் கூட்டம் அவங்க பாத்திலுடைய கண்ணோட்டத்துக்கு இலக்காகிறாங்க என்ற விஷயத்தை, அதோட மௌலானா சாத் அவங்க பல நாடுகளுக்கு சஃபர்களில் போகிறாங்க. அது உள்ளூர்லேயும் பல சஃபர்கள் போகிறாங்க. அங்கே போய்த்து பெரும் பெரும் கூட்டங்கள் மத்தியில் அவங்க அவங்களோட பிழையான கருத்துக்களை முன் வச்சு இதுதான் சரியானது என்று வலியுறுத்தி பேசுகிறாங்க. ஜும்ஹூர் உலமாக்கள், மஷாயிக்மார்கள் இந்த விடயத்தை கடுமையாக எதிர்க்கிறாங்க. சொல்கிறாங்க, உலமாக்கள் சரியான அகீதாவை, சரியான கருத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி பல முயற்சிகளில் மக்கள் மத்தியில் செய்கிறாங்க. இருந்தாலும் சாதாரண பாமர மக்கள் மௌலானா சாத் அவங்களோட பேச்சு சரியானது என்பதாக எண்ணி மௌலானா சாத் அவங்களோட பின்னால் பயணிக்கிறாங்க, மௌலானா சாத் அவங்க ஹக்கில் தான் நிற்கிறாங்க என்பதாகவும் அவங்க நினச்சி கொண்டு போகிறாங்க. மௌலானா சாத் அவங்களுக்கு பின்னால் போகக்கூடிய சிலவங்க என்ன கருத்துன்னு சொன்னால், இது சின்ன சின்ன தவறுகள் தான், இதை நாங்கள் பெருசாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை என்று பேசுகிறதுனால உம்மத்தில் அதிகமானாக்கள் இந்த வழி தவறின சிந்தனைகளை சாதாரண விஷயங்களாக நினைக்கிறாங்க. அதனால் மௌலானா சாத் அவங்களுக்கு பின்னால் பேத்து கொண்டு இருக்கிறாங்க, அவங்களோட பேச்சுக்களை கபூல் செய்கிறாங்க. கபூல் செய்கிறது மட்டும் இல்லாமல் அந்த தவறான பயான்களை பல இடங்கள்லையும் பரப்பக்கூடியவங்களாக மாறிட்டாங்க. யாரெல்லாம் உலமாக்கள் இது விஷயமாக சரியான கருத்துக்களை பரப்ப முயற்சி பண்ணுறாங்களோ, சஹீஹான அக்கீதாவை பரத்த முயற்சி பண்ணுறாங்களோ, அவங்களுக்கு இவங்க அவங்கள விட்டும் தூரம் விலகிடுறாங்க. சத்திய உலமாக்களை விட்டும் இவங்க கலண்டு மௌலானா சாத் அவங்கள ஹக்கில் இருக்கிறாங்கன்னு நினச்சி கொண்டு அவர்கிட்ட பின்னால் போகிறாங்க. சிலர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், சத்தியம் பேசக்கூடிய உலமாக்களை வெறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க விஷயமாக உம்மத்துக்கு மத்தியில் பல அதாவது வெறுப்பு ஊட்டக்கூடிய விஷயங்களையும் பரப்புகிறாங்க. அதனால் பொதுமக்கள் இந்த விஷயத்தில் அவங்களோட பேச்சுக்களை நம்புகிறாங்க. அதனால் ஒரு பெரிய ஒரு கூட்டம் வழி தவறின பாதையில் பயணிக்கக்கூடிய ஒரு பயங்கர நிலை உண்டாகி இருக்குது. அதுலேயும் கவலையான விஷயம் என்னென்னா, உலமாக்கள் ஒரு கூட்டமும் அவரோட சேர்ந்து பயணிக்கிறாங்க. அவரோட பிழைகளை பிழை என்று சொல்ல அவங்க தயார் இல்லை. மாறாக அந்த பிழைகளுக்கு வேறு வேறு விளக்கங்களை கொடுத்து அந்த விளக்கங்களை அவங்க சரிப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. இந்த இஸ்திஃப்தாவை கேட்ட பின்னால் அவர் அந்த உலமாக்கள்கிட்ட வேண்டுகோள் விடுக்கிறாரு, இது சம்பந்தமாக நீங்கள் உங்களோட ஆதாரபூர்வமான பதிலை தெளிவாக முன்வைங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் அவரோட வார்த்தையை பாருங்கள், வர்னா உம்மத் கா படா ஹிஸ்ஸா அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் சே முன்ஹரிஃப் ஹோ ஜாயேகா. உம்மத்தில் ஒரு பெரிய ஒரு பகுதி அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய அந்த கொள்கை கோட்பாடுகளை விட்டும் வெளியாகிடுவாங்க என்பதாக அந்த முஸ்தப்தி மஷ்கூர் ஆலிம் சித்திகி மும்பை மகாராஷ்டிரா அந்த சகோதரர் இந்த இஸ்திஃப்தா எழுதுகிறார். இதுக்கு தான் கீழால் கிட்டத்தட்ட ஒரு 11 பக்கங்களுக்கு, 12 பக்கங்கள், 11 பக்கங்களுக்கு அந்த ஃபத்வா வந்திருக்குது. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.